Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி ஒரு லாங் ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஃபேமிலியோடு சேர்ந்து நாங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக திருச்சி போய்கிட்டுருக்கோம். காலையிலே நாலு மணிக்கெலாம் எழுந்து எல்லோரும் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டில் டிஃபன் சாப்பிடல, போகிற வழியில் சாப்பிட்டுக்கலான்னு கிளம்பியாச்சு. எல்லாருமே காரில் போனாலும் சரி பஸ்ஸில் போனாலும் சரி நித்யா பிரியா எல்லாருமே வாந்தி எடுப்பாங்க. அதனால் காலையில் கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டு காஃபி டீ எதுவும் குடிக்காமல் வேறனே கிளம்பியாச்சு. போகிற வழியில் டிஃபன் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வள்ளியூர் தாண்டி தான் போயிட்டுருக்கோம் இப்போ நாங்கள். இது வந்து திருநெல்வேலி போகிற ரோடு. வள்ளியூர் திருநெல்வேலி வரும் எங்களுக்கு அடுத்தது. அடுத்தது தான் மதுரை திருச்சி வரும். இப்போ நாங்குநேரி தாண்டி போய்கிட்டுருக்கோம். இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து என்னுடைய வீட்டுக்காரோடைய தம்பி பொண்ணுக்கு கல்யாணம் திருச்சியில். அதனால் எல்லாருமே ஃபேமிலியோடு போயிட்டுருக்கோம். ஃபேமிலியோடு சேர்ந்து போகிறது ரொம்ப ஜாலி தான். ஆனால் இந்த வெயிலில் போகிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. என்ன தான் ஏசி போட்டு காரில் போனாலுமே தாங்கவே முடியாத அளவுக்கு கடுமையான வெயில். ஏப்ரல் மேயில் சொல்லவா வேணும், அப்படியே சுட்டு எரிக்கிற வெயில் தான். இந்த இடம் நீங்கள் நிறையா சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. Fight scene, romantic scene, duet song எடுக்கிறதுக்கு நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மலையை குடஞ்சி ரெண்டு பக்கமும் அப்படியே ஒரு மாதிரி தூண் மாதிரி மதுரை மலை இருக்குது பாருங்கள். நடுவில் வந்து பாதை அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே இந்த வியூ வந்து. நிறைய பேர் திருநெல்வேலி போகிறவங்கெல்லாம் இந்த வியூ வந்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. காரில் போகிறவங்கெல்லாம் இறங்கி. அவ்வளோ ஃபேமஸான இடம் தான் அது. இப்போ திருநெல்வேலி தாண்டி போய்கிட்டுருக்கோம். இங்கேருந்து போகிறதுக்கு எனக்கு ஒரு ஆறு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் அதை திருச்சி போகிறதுக்கு. காற்று, அதாவது ஏசி போட்டால் கா ஏசி வந்து உரைக்க மாட்டேங்குது, அவ்வளோ வெயில். கதவை திறந்து வச்சா ஹீட்டு. இப்போ வந்து நாங்கள் திருச்சி வந்தாச்சு. திருச்சி நாங்கள் போக வேண்டிய இடம் வந்து Sri rangam. அந்த ம கரெக்டாக ஒரு மணிக்கு வந்து இறங்கிட்டோம். லேண்ட் ஆகிட்டோம் அந்த திருச்சிக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடுமையான வெயிலும் எங்கெல்லாம் தான் போகிறாங்கன்னு தெரியல மக்கள்லாம். இது சிக்னலில் நிற்கிறோம். அவ்வளோ கடுமையான வெயிலில் மக்கள் எங்கேயோ போகிறாங்க, எங்கேயோ வராங்க. எங்கே தான் போகிறாங்க எங்கே வராங்கன்னு தெரியல. எங்களை மாதிரி எல்லோரும் ஒரு ஃபங்க்ஷன் போகிறாங்களா என்னன்னே தெரியல. அவ்வளோ வெயில் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த ட்ரெயின்லேயே போயிட்டு நான் எனக்கு பழக்கமாக இந்த காரில் போகிறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. இது வந்து காவேரி பாலம் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் காவேரி பாலம். ஆனால் தண்ணி தான் இல்லை. இப்போ பெஞ்ச மழையில் அப்படி கொட்டிகிட்டு இருந்தது. ஆனால் தண்ணி சேமித்து வைக்க முடியாமல் நம்ம விட்டுட்டு தண்ணி தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடிட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் இருக்குது. காவேரி சுத்தமாக காஞ்சி போய் கிடக்கு, துளி கூட தண்ணி கிடையாது. எவ்வளோ பெரிய பாலம் பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கவே. இப்போ Sri rangam வந்துட்டோம். Sri rangam வந்து கோயில் பக்கத்துலேயே தான் எங்களுக்கு வந்து மண்டபம் பார்த்துருக்காங்க, மண்டபம் இருக்குது. அதனால் எங்களுக்கு வசதியாக போச்சு. ஏன்னா காலையில் எழுந்தோடனே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு எனக்கு பார்த்தோன்னே அதுதான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம ரங்கநாதர் கோயிலை பார்க்கலாம். Sri rangam பெரிய கோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதனால் தரிசனம் பண்ணிக்கோங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும்னு நானே நினச்சி பார்க்கல. அப்படி இருந்து கிட்ட போக போக அண்ணாந்து பார்க்க வேண்டிய அளவுக்கு உயரமாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க.
இது ஒரு நாலஞ்சு தெரு தள்ளி தான் எங்களுக்கு மண்டபம் இருக்குது. நாங்கள் நேராக மண்டபத்துக்கே போயிட்டோம். சரி, லஞ்சு அங்கே சாப்பிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரூம் இருந்தது பக்கத்துலேயே, கோயில் பக்கத்துலேயே எங்களுக்கு ரூம் இருக்குது. அதனால் அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். இன்னும் சாயங்காலம் ஆனால் தான் கார் நிற்க கூட இடம் அதுக்கு இருக்கும். நாங்கள் சீக்கிரமாக வந்ததுனால சரின்ட்டு எங்களுக்கு இடம் கிடச்சிது. ஆனால் என்ன பண்ணுறது, மறுபடியும் ரூமுக்கு போகணும். காரை விட்டு இறங்கவே மனசு வரல எல்லாருக்கும். ஏசியிலே இருந்ததுனால வெளியில் தலையை காமிச்சாலே ஹீட் அவ்வளோ தகிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏசியில் இருந்துட்டு வெயிலுக்கு வந்தால் அதனுடைய அருமை எப்பா இவ்வளோ வெயிலா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கு. அந்த கரெக்டாக ஒரு மணி வெயில். நம்ம நித்யஸ்ரீக்கு தான் ரொம்ப ஹாப்பி. எங்கே வெயிலாது மழையாது, அவளுக்கு என்னமோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. பசங்களை வந்து ஏசிலேருந்து வெளில வந்தோடனே ஆளாளுக்கு கையங்காலும் உதறிக்கிட்டு அப்பா தாங்கலை தாங்கலைன்ட்டு. அப்புறம் ஒரு வழியாக தலையெல்லாம் ச முடியெல்லாம் பறந்து அப்படியே ஒரு மாதிரி என்ன தான் ஏசி போட்டிருந்தாலும் அந்த ஒரு நம்மளுடைய இதுவே போயிடுச்சு. வீட்டில் கிளம்புன ஜோறு வெளியில் வந்ததுன்னா அப்புறம் போயிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக தலையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அப்படியே மண்டபத்துக்கு போனோம். கொஞ்சம் நேரம் உட்காந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு அப்படியே கிளம்புனானு. இந்த இடத்துக்கு வந்தோடனே எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக அங்கே என்ட்ரன்ஸில் நல்லா ஏசி சிலு சிலு சிலுன்னு இருந்தது. நல்லா அந்த பெரிய ஃபேன் வச்சு உள்ளே ஃபுல்லாக மண்டபம் ஃபுல்லாக ஏசி தான். அதனால் ரொம்ப ஜாலியாக இருந்தது. கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ தான் உள்ளே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு ஒரே ஜாலி நித்தியஸ்ரீக்கு எல்லாம் நிறைய கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டு இருந்தா. அப்புறம் எல்லாம் நாங்கள்லாம் ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். ஈவினிங்லேயே ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் அங்கே கொஞ்சம் எல்லாம் ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லோரும் வந்தாச்சு. அழகாக என்ட்ரா பாருங்க, மண்டபத்து பக்கத்தில் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே நின்று கொஞ்சம் அபிநயம்லாம் பண்ணி நம்ம செல்லக்குட்டி சூப்பராக அங்கே அம்பாள் மாதிரியே இருந்து நின்றுட்டு இருந்தா பக்கத்தில். மண்டபத்தில் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த நம்ம நிச்சயஸ்ரீயை பொறுத்த வரைக்கும் எங்கேயா சுற்றிக்கிட்டே இருக்கணுங்கிறான். நான் எங்கே தான் அழைச்சிட்டு போகிறது அவ்வளோனே தெரியல. இந்த மாதிரி நல்ல ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் எங்கேயாவது இல்லை வெளியில் எங்கேயாவது சுற்றுற இடம், பீச்சு, இந்த மாதிரி நிறைய இடங்கள் போகணுங்கிறா. என்ன பண்ணுறது? நாங்கள் காலையில் வந்து அது அதாவது மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் இது நாலு மணிக்கெல்லாம் எழுந்துட்டோம். எழுந்து பார்த்தீங்கன்னா கோயில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்குது பார்த்தீங்களா. நாங்கள் நடந்தே கிளம்பிட்டோம். எல்லோரும் கிளம்பிட்டு கோயிலுக்கு போயிட்டோம். இதில் என்னென்னா காலையில் அஞ்சரைக்கெலாம் போனால் கூட்டம் இருக்காதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ போகிறது மணி அஞ்சரை ஆகுது. எல்லாம் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சு அழகாக ட்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரம், அண்ணாந்து அண்ணாந்து பார்த்தாலும் முழுசாக பார்க்க முடியல, அவ்வளோ பெரிய கோபுரம்.
ரங்கநாதரை மனசில் நினச்சிட்டு எதோ நம்ம கொடுத்து வச்சிருக்கு, டூ இன் ஒன்னாச்சு. மனசுக்குள்ளே கடவுளையும் பார்த்துட்டு நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது சூப்பராக இவ்வளோ சீக்கிரம் பக்கத்துலேயே இருக்க நான் நினச்சி கூட பார்க்கல. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கோவில்னால் எவ்வளோ ஜாலியில். அதனால் போகிற வழியில் கொஞ்சம் மல்லிகைப்பூலாம் வாங்கி சாமிக்கு துளசி மாலை, மல்லிகைப்பூ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாம் பூலாம் வாடெல்லாம் வதங்கெல்லாம் ரொம்ப அழகாக. அவ்வளோ வெயிலே அவங்க எப்படி தான் அதில் வச்சுருந்தாங்களோ தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்புறம் ஒரு முழம் மல்லிகைப்பூ சொன்னாங்க ஐம்பது ரூபாய்க்கு. சரி பரவாயில்லன்னு கணக்கு பார்க்காம சாமிக்கு எனக்கு வாங்கிக்கிட்டு துளசி மாலைலாம் வாங்கிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று மலையை இது அது என்ன கோபுரத்தை பார்த்தோம். அவ்வளோ அழகாக இருக்குது, பிரம்மாண்டமாக. ராஜ கோபுரம்னாலும் ராஜ கோபுரமாக அப்படியே பிரம்மாண்டம். அப்புறம் நாங்கள் கொஞ்சம் எல்லாம் பூவெல்லாம் வாங்கி நான் பிரியாணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு சுற்றினோம். அப்போ தான் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ காலையில் இப்படிலாம் வருவாங்கன்னு நினச்சே பார்க்கல. ஏதோ ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சா அங்கே வண்டி வண்டியாக வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. லோக்கலில் இருக்கிறவங்களாம் என்னன்னு தெரியல, அவங்க எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க நடந்தே. எது எப்படியோ நமக்கு சீக்கிரம் தரிசனம் கிடச்சா போதும். இதை முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம் தான் மண்டபத்துக்கு போகணும். அதனால் நாங்கள் எல்லாமே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். மறுபடியும் ரூமுக்கு போய் மறுபடியும் போகிறதுனா கஷ்டமாக இருக்கும். அதனால் கம் கல்யாணம் வந்து ஒம்போதுலேருந்து தான், ஒம்பது மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, பதினொன்றரை வரைக்கும் தான் இருக்குது நல்ல நேரம் அப்படிங்கிறதுனால சாமியை பார்த்துட்டே போயிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காது, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் நாங்கள் காலையில் எழுந்து கிளம்பி வந்துட்டோம். எப்படியும் ஒரு அஞ்சரை ஆறு மணினாலும் சாமியை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அப்படியே உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நம்ம நித்தியஸ்ரீக்கு தான் நடக்கவே முடியலையா உள்ளே கோபுரத்துக்குள்ளெல்லாம். அங்கேருந்து உள்ளே அங்கேருந்து உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து தானே போகணும். அது வந்து நடக்கவே முடியல அவளால். இந்த ட்ரெஸ்ஸு வேறு அவளுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தது, அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது அவளுக்கு. இப்போல்லாம் அவளுக்கு எப்படி ட்ரெஸ் தைக்கிறதுனே தெரியல. இப்போ வந்து இந்த வயசும் இல்லை அந்த வயசும் இல்லை, சின்ன குழந்தையாவும் இல்லை பெரிய குழந்தையாவும் இல்லைங்கிற மாதிரி அவளுக்கு லெஹங்கா போட்டாலும் ஒரு மாதிரி இருக்குது, லாங் ஃப்ராக்கும் சரியாக வர மாட்டேங்குது. அவளுக்கு எப்படி தான் ட்ரெஸ் தைக்கிறதுன்னு அது ஒரு டென்ஷனாகவே இருக்குது எனக்கு இப்போ. அப்புறம் அந்த இதில் என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கோயிலுக்குள்ள என்ட்ரு ஆகிறோம், ஆண்டாள் யானை வெளியில் வராங்க. இவங்க ஆண்டாளா லக்ஷ்மியாக தெரியல, ரெண்டு யானை இருந்தது. எவ்வளோ அழகான தரிசனம் பாருங்கள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், எதிர்பார்க்கவே இல்லையா. நித்யாவும் பிரியாவுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதை விட சின்ன குழந்தையா இருந்தால் ஏற்றி உட்கார வச்சுருக்கலாம், இவங்க வளர்ந்த குழந்தையா. சின்ன குழந்தையெல்லாம் உட்காந்துருக்காளுங்க பயப்படாமல்.
திருச்செந்தூர் போனால் உட்கார வைப்பேன் அவளை ரெண்டு பேரையுமே. இப்போ பார்த்தீங்கன்னா பைசா மட்டும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னு போக சொன்னால் அவங்க வந்து சில்லறை காசெல்லாம் கொடுக்கக்கூடாது, ரூபாவாக கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஆளுக்கு இருபது ரூபா கொடுத்து ஆசீர்வாதம். நிச்சயஸ்ரீ இப்போ பயப்படாமல் போனான், அதுதான் பெரிய விஷயம். ஃபஸ்ட்லாம் யானையை கண்டாலே அழுது பரலுவா, ஐயோ அவளை கட்டுப்படுத்தவே முடியாது, கிட்ட கூட வேணாம், தூரத்தில் இருந்தாலே அப்படி அலறுவா. இப்போ பார்த்தீங்கன்னா அவளும் தயாராகிட்டா ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அது டொப்புன்னு தலை மேலே கை வைக்குமா, அது வந்து அவளால் தாங்கிக்க முடியாது, வலிக்குதுன்னு அதுக்கு தான் அழுவா. மற்றபடியெல்லாம் இப்போ பயம் போயிடுச்சு. இப்போ அவளாகவே போயிட்டு பார்த்தீங்களா, அவளாகவே போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரா. அது தலை மேலே டொம்முன்னு அடிச்சுக்கிச்சுன்னு அதுக்கு கொஞ்சம் ராகம் போட்டால் கொஞ்சம் நேரம் அழுதுகிட்டு. அதுக்கப்புறம் நானும் என்னோடய பையன் அவங்க அப்பா எல்லோரும் நின்று ஆசீர்வாதம் வாங்கணும். உள்ளுக்குள்ளே எனக்கு தான் பயம், யானையை பார்த்தாலே யானைக்கிட்டேயே போக மாட்டேன், கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த கேரளாவில் நடக்கிறதெல்லாம் அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். இருந்தாலும் அப்படியே பயத்தை வெளியில் காமிச்சிக்காம அப்படியே பிள்ளையாரை வேண்டிக்கிட்டே நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுவேன் நான். என்ன தான் வளர்ந்தவங்களாக இருந்தாலும் இந்த பிரமிப்பாக யானையை பார்க்குறது வந்து விடவே இல்லை எங்களுக்கு. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் யானை குதிரை இதெல்லாம் பார்க்கறதுனா ஒரு ஆசை தான். ஸ்ரீரங்கா ரங்கா ரங்கான்னு எழுதிக்கிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இது அடுத்த கோபுரம் உள்ளே என்ட்ரு ஆனதுக்கப்புறம் எல்லாமே இங்கே பிரம்மாண்டம் தான். அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. நேராக அதுக்கு உள்ளப்புறம் உள்ளே போயாச்சு. உள்ளே போனாக்கா அப்போ தான் கடைங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒன்றும் வாங்க முடியல எங்களால். அங்கே வந்து இந்த பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. அங்கே இருக்க ஒரே கிளி, நிறைய கிளி சத்தம், நிறைய கிளி வந்து கோயில் சுற்றி மரங்கள் வச்சா அதில் நிறைய கிளி கூட்டம். அந்த கிளி சத்தத்தை கேட்டு கேட்டு பிரியாவுக்கு ஒரே ஜாலி.
நட தான் நட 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 நம்ம நித்தியஸ்ரீக்கு நடக்கவே ஒத்து வராது, நடக்க முடியலை அவளால். பார்த்தீங்கன்னா மணி ஆறரை ஆகுது. உள்ளே வந்து கேட்டை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. இது வந்து நூறுரூவா டிக்கெட் வாங்கினதுனால இது இவ்வளோ கூட்டம். ஃப்ரீ டிக்கெட்டுக்கு இன்னும் நாலு மடங்கு இருக்குமா. சரி, நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன் போகணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் இங்கே நூறுரூவா டிக்கெட் வாங்கி வந்து உட்காந்துட்டோம். அந்த யானை எல்லாம் போயிருக்கு, யானை குதிரை இதெல்லாம் தண்ணி எடுத்துன்னு போயிருக்கோம் அபிஷேகத்துக்கு. அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யானை வெளியில் வந்ததுக்கு பிறகு தான் வந்து எல்லாரையும் வந்து தரிசனத்துக்கு உள்ளே விடுவாங்களாம். அப்பா ராமா ராமா, அவ்வளோ வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு எங்களுக்கு. மூச்சையே முட்டிடும் போல இருக்குது. வேர்த்து கொட்டி கொட்டி ஜலப்பிரளயமாக உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சரி எது எப்படியோ நம்ம நித்தியஸ்ரீயை பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கா பாருங்க. எனக்கு தான் முடியல முடியலன்னு கஷ்டம், ஆனால் குழந்தைங்க ஹாப்பியாக இருக்காங்களா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் வேறு அவ்வளோ பெரிய ஃபேன் வச்சுருக்காங்க. ஆனால் காற்று வந்து உரைக்கவே மாட்டேங்குது. அது வந்து ரோலிங்கில் இல்லை, அப்படியே நிற்கிறா ஒரே பக்கமாக. அதனால் அது வேறு தாங்க முடியல. எப்படா அந்த உள்ளுக்குள்ளேருந்து யானை வெளியில் வரும்னு எல்லாம் வழி மேலே விழி வச்சு காத்திருந்தோம். நேரம் ஆக ஆக கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ கடவுளே, இது என்னடா இவ்வளோ கேட்டப்போ நாங்கள் நினச்சோம் காலையிலே வந்தால் முடிஞ்சிரும்னு. பார்த்தீங்கன்னா அப்படியே அண்ணன் நட சொல்லுவாங்களே அந்த மாதிரி நடந்துக்கிட்டு யானையோட நடையே நடை தான். என்ன அழகாக நடந்து போகுது பாருங்கள், பொறுமையாக அப்படியே நடந்து. அதுதான் யானை மாதிரி நடக்காத அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. அப்படியே பொறுமையாக நடந்து நடந்து அழகாக போச்சு. அது போனது பிறகு அதுக்கப்புறம் ஒரு யானை, அதுக்கு ஒரு குதிரைன்னு ஒன்று ஒன்றா போக ஆரம்பிச்சிது. இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் தான் உள்ளே அனுமதிப்பாங்களாம் எங்களெல்லாம். அது வரைக்கும் காத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எவ்வளோ நேரங்க உட்காந்துருக்க முடியும், நான் நினச்சே பார்க்கல ஸ்ரீரங்கநாதர் இப்படி சோதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அந்த பொன்னால் அப்படியே வெஞ்ச கோபுரம் பாருங்கள், அதை வெளியே அதை அப்படியே வெளியிலேருந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு மூலவரை நினச்சி என்ன தான் கிட்ட துரத்தி விட்டுட்டாங்க. சீக்கிரம் சீக்கிரமாக போங்க போங்கன்னு வெளியில் துரத்தி விட்டுட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு வந்து வெளியிலேருந்து சாமிக்கு நேராக நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். Thank you for வாட்சிங்.